இனிய உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்து விலாக் தாங்க எடுக்க வந்திருக்கோம். நம்ம ஊர் சந்தையை சுற்றி பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி மதகடிப்பேட்டை அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய சந்தை தான் இது. இங்கே வந்து நிறைய ஐட்டம்ஸ் வந்து சேல் பண்ணுவாங்கங்க. செவ்வாய்க்கிழமை தான் இந்த சந்தை வந்து போடுவாங்க. எங்கெங்கேயோ இருந்து நிறைய ஐட்டம்ஸ்லாம் வந்து இங்கே வந்து சேல் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸ்டார்டிங்லேயே பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, பூச்செடிலாம் வந்து நிறையா விற்றுட்ருந்தாங்க. அப்புறம் பழம் எல்லாமே இங்கே விற்கும். எதுவுமே இங்கே கிடைக்காத ஐட்டம்ஸ் எதுவுமே கிடையாதுங்க. எனக்கு வந்து ஜாலியாக இருந்துச்சு. நான் வந்து காலையிலே வந்து நைன் தேர்ட்டி போல் நான் வந்து வந்துட்டேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா காய்கறி கடைங்களே வந்து இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா அப்போ தான் வந்து மூட்டைலாம் வந்து இறங்கி எல்லோரும் அப்போ தான் வந்து கடையே போட ஆரம்பித்தாங்க. நாங்கள் கொஞ்சம் பிஃபோராக வந்ததுனால ஒன்று ரெண்டு கடை தான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நான் வந்து அங்கேயே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது ஒரு கடையில். அங்கே வந்து நான் வாங்க ஆரம்பிச்சிட்டேன் காய்கறிலாம். ஃபஸ்ட்டு காய்கறி வாங்கிட்டு அப்புறம் பூண்டு இதெல்லாம் கொஞ்சம் என்னென்ன தேவையோ அதெல்லாம் அப்படியே வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிடைக்காத ஐட்டம்ஸே கிடையாதுங்க, எல்லாமே கிடைக்கும். நீங்களே பாருங்கள், வீடியோ முடிகிற வரைக்கும் பாருங்கள். இவ்வளோ கேப்லாம் இங்கே இருக்காது. ஏன்னா அவ்வளோ கூட்டம் வந்துடும், நடக்கவே வந்து இடம் இருக்காது, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். நாங்கள் கொஞ்சம் இயர்லியராக வந்துட்டதுனால எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. அப்புறம் கோவக்காய் வந்து கால் கிலோ மட்டும் வாங்கினேன். ஏன்னா கோவக்காய் வந்து ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் வந்து இது மாதிரி எடுத்து நீங்கள் கோவக்காய் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி கூட நான் ஒரு வீடியோவில் உங்களுக்கு வந்து போடுறேன். ரொம்பவே நல்லது கோவக்காய். சின்ன வயசுலாம் நம்ம கோவப்பழம் சாப்பிட்ருப்போம். பழம் அப்படியே பழுத்து இருக்கும் செடிங்களில், வ நிறைய கொல்லியிலலாம் தானாகவே காய்ச்சி தோ கிடக்கும். அதில் தான் நம்ம வந்து பழம் அந்த இதெல்லாம் சாப்பிடுவோம். இப்போல்லாம் அதெல்லாம் கிடைக்கிறதே இல்லை. கோவக்காய் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். இப்போ நீல வாக்கில் இது பண்ணிவிட்டு க எல்லா மசாலாலாம் போட்டுட்டு அப்படியே ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்லாம். எப்படி சொல்கிறதுனா, இப்போது கடலை மாவு, அரிசி மாவு கொஞ்சம், அப்புறம் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணி அதை வந்து ஃப்ரை பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ காய்கறியுமே நான் வந்து வாங்கிட்டேன். எல்லாமே தேவையானது தான். அதெல்லாம் வந்து வெறும் டூ ஹண்ட்ரட் தான் நமக்கு வந்து வந்துச்சு. அப்புறம் நம்ம வந்து பில் பே பண்ணிவிட்டு அங்கே வந்து அப்படியே வந்தாச்சு. எல்லாமே அவங்களே இப்போ தான் எல்லா திங்ஸும் எடுத்து வைக்கிறாங்க. நம்ம கொஞ்சம் முன்னாடியே போயிட்டோம். எல்லாமே பாருங்கள், மூட்டையில் தான் எல்லாமே வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் தான் எல்லாமே கொட்டி வைப்பாங்க அங்கங்கே. ஒரு சில கடைலாம் பார்த்திங்கன்னா கா காய்கறி வந்து அவங்களுடைய கொல்லியிலே நேரடியாக அவங்க விளைவிச்சு எடுத்துகிட்டு வந்து விற்பாங்க. அதெல்லாம் ரொம்ப இன்னுமே சூப்பராக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இவங்க வந்து க கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் வச்சுருப்பாங்க. நம்ம பத்து ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நிறைய வச்சு கொடுப்பாங்க.
அதுவே நமக்கு ஒரு வாரத்துக்கு வரும். அது வந்து நம்ம நல்லா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு உருவி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அது ஒரு வாரத்துக்கு மேலே வரும். அப்படி இல்லைன்னா நான் வந்து அதிகமாக கருவேப்பிலை இருந்துச்சுன்னா அது கூடவே முருங்கை இலையை சேர்த்து நம்ம வந்து பொடி இட்லி பொடி வந்து ரெடி பண்ணி வச்சுக்குவேன். அதுக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோ இங்கே அவங்கக்கிட்ட வந்து நான் குண்டு மிளகா அங்கே இல்லை, அங்கே நீட்டு மிளகா தான் இருந்துச்சு. இந்த குண்டு மிளகா நல்லா காரமாக சூப்பராக இருக்கும். அதனால் இது ஒரு கால் கிலோ வந்து அவங்கக்கிட்ட நான் வாங்கிக்கிட்டேன் நண்பர்களே. இவங்க வந்து அவங்கவுங்க கொல்லையில் விளைச்சி எடுத்துகிட்டு வருவாங்க டேரெக்டாக. இவங்கக்கிட்ட நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு கால் கிலோ மட்டும் கொடுங்கன்னு சொல்லி நான் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் வேறு ஏதாச்சும் காய் வேணுமான்னு கேட்டாங்க. நான் அதான் எல்லாமே வாங்கிட்டேன் இல்லையா, அதனால் பச்சை மிளகாய் மட்டும் வாங்கியாச்சு. அவங்க போனி பண்ணுறாங்க பாருங்கள். ஏன்னா அப்போ தான் எல்லாருமே வந்து அப்போ தான் இறங்குறாங்க. நான் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டேன் போல இருக்கு காய்கறிலாம் வாங்குறதுக்கு. அப்போ தான் வந்து அவங்க போனி பண்ணிவிட்டு அப்புறம் கொடுக்குறாங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து ரோப்பு, மாடு கட்டுறதுக்கு கயிறு, அப்புறம் நம்ம வீட்டிலலாம் துணியெல்லாம் காய வைக்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லா வகையான ரோப்பும் இங்கே வந்து சேல் பண்ணுவாங்க. அப்புறம் இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் எல்லாமேங்க இங்கே. நீங்கள் எது கிடைக்காத பொருளே கிடையாது. பூண்டு வாங்கலான்னு சொல்லி வந்தோம். அந்த அக்கா வந்து நம்ம சேனல் நேம் கேட்டாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி, ஆஃப் கேஜி வந்து ஒன் ஃபிஃப்டி. ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால் ஆஃப் கேஜி மட்டும் நாங்கள் வாங்கிட்டோம். அங்கேருந்து வாங்கிட்டு அப்படியே வரும்போது கருவாடு கடை தாங்க பக்கத்தில். ஃபுல்லாகவே பாருங்கள் கருவாடு கடையாக தான் இருக்கும். இந்த சைடு ஃபுல்லாகவே கருவாடு தான் இருக்கும். நிறைய கருவாடு வகை வகையாக இருக்கும். வாழை, கவலை, ஓட்டாம்பாறை, அப்புறம் வந்து நெத்திலி, ஆக்டோபஸ்ஸு எல்லாமே இருக்கும் இங்கே. கருவாடு வெரைட்டி அப்படியே கொ குவிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். அதில் வந்து ஒரு கடையை பார்த்து நம்ம சரி அதாவது வாழை கருவாடு மட்டும் தான் வாங்கினேன். கால் கிலோ வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்க. கால் கிலோ வந்து வாங்கியாச்சு வாழை கருவாடு. ஏன்னா ரொம்ப ஈரமாக இருந்தால் செட் ஆகாது. அது அதுக்கு தான் அவங்க எடுத்து ப பாருங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. காஞ்சி போயிருக்கான்னு நான் கேட்டேன். நல்லா காஞ்சி தான் இருந்தது. ஒரு கால் கிலோ மட்டும் போடுங்கன்னு சொல்லிட்டு கருவாடு வாழை கருவாடு வாங்கியாச்சு. வறுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும். எல்லாமே வாழை கருவாடை வந்து நல்லா தான் சூப்பராக இருக்கும். அதனால் அது மட்டும் நான் வாங்கிட்டேன். எனக்கு வந்து நான் மொத்தமாக எல்லாம் வாங்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எவ்வளோ தேவையோ அப்போதைக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் வாங்கிட்டு வேணுன்றப்போ அப்பப்போ வந்து வாங்கிக்கலாம். இப்போ எனக்கு வந்து நெத்திலி கருவாடு வேணும், இப்போ அந்த ஓட்டாம்பாறை கருவாடுலாம் வச்சு நீங்கள் குழம்புலாம் வந்து தொக்குலாம் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி எப்போ எனக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அது மட்டும்தான் நான் வாங்குவேன். அதிகமாக வாங்கி வைக்க மாட்டேன். பக்கத்துலேயே பான்லேயே இருந்துச்சு. நான் தான் ஒரு காஃபி பைத்தியம் இல்லையா, அதனால் காஃபி வந்து வாங்கிட்டு அங்கேயே கொஞ்சம் டயர்டாக இருந்ததா, அதனால் காஃபி ஒன்று குடிச்சிட்டு ஒரு மில்க் ப்ரெட்டும் அப்புறம் நெய், பான்லேயே நெய் இருந்துச்சு, நெய்யும் அப்படியே வாங்கியாச்சு. இது எல்லாமே வாங்கி எடுத்துகிட்டு அப்படியே அங்கேருந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அங்கே க வர வழியிலே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பம்கின் சீட்ஸு, இந்த கீரைங்களோட சீட்ஸ் எல்லாமே நிறைய சீட்ஸ்லாம் அங்கே சேல் பண்ணிட்டுருந்தாங்க. சொரக்காய் எல்லாமே இருக்கும். சீட்ஸ் கூட அங்கே விற்பாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தான் இந்த அக்கா கடையில் வந்து சின்ன வெங்காயம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சின்ன வெங்காயம் நான் வாங்கலை இல்லையா, அதனால் அது மட்டும் கொஞ்சம் வாங்கி எடுத்துக்கிட்டாச்சு. அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பார்த்தீங்களா மாடு எவ்வளோ கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. மாடு கூட இங்கே வந்து விற்பாங்க. எல்லாமே மாடு க வாங்கிறதுனா வாங்கிக்கலாம். அந்த மாதிரி கன்றுக்குட்டி மாடு எல்லாமே விற்பாங்க. அப்புறம் அங்கேருந்து நாங்கள் அப்படியே கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான். நம்ம வந்து சந்தையை ஓரளவுக்கு சுற்றி காட்டணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.